திருப்பூர் அருகே சின்ன காளிபாளையம் கிராமத்தில் மாநகராட்சி குப்பையை கொட்ட எதிர்ப்பு தெரிவித்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆடு மாடுகளுடன் காத்திருப்பு போராட்டம். திருப்பூர் மாநகராட்சியில் சேகரமாகும் குப்பைகளை வெளியேற்ற முடியாமல் மாநகராட்சி நிர்வாகம் திணறி வரும் நிலையில் திருப்பூர் அருகே சின்ன காளிபாளையம் கிராமத்தில் மாநகராட்சிக்கு சொந்தமான பத்து ஏக்கர் நிலத்தில் குப்பைகளை கொட்ட ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அறுபத்து மூன்று வேலம்பாளையம், ஆறுமுத்தாம்பாளையம், கரைப்புதூர், இடுவாய் ஆகிய நான்கு ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் குப்பை கிடங்கு உருவாக்கும் பணியில் மாநகராட்சி நிர்வாகம் தீவிரமாக செயல்பட்டு வரும் நிலையில் இன்று குப்பை கிடங்கு அமைய உள்ள இடத்திற்கு எதிர்ப்புறமாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஏராளமானோர் தங்களது ஆடு, மாடு, குதிரை என கால்நடைகளை கொண்டு வந்து குப்பை கொட்டும் திட்டத்தை மாநகராட்சி நிர்வாகம் கைவிட வேண்டும் என கூறி காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கள், விவசாய சங்க நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான அமைப்புகளை சேர்ந்தோர் கலந்து கொண்டுள்ளனர். குப்பைகளை கிராம பகுதியில் கொண்டு வந்து கொட்டுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் எனவும், விவசாயம் பாதிக்கப்படும் எனவும், கால்நடைகளுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், குப்பை கொட்டும் நிலத்திற்கு அருகிலேயே அறிவியல் பூங்கா அமைந்துள்ளதால் சுற்றுச்சூழல் பாதிக்கும் என பகுதி மக்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். மேலும் இங்கு குப்பை கொட்டும் திட்டத்தை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் கைவிட வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
என் பேர் லதாங்க. நான் இடுவாயில் இருந்து வர்றேன்.
இந்த போராட்டத்தின் முக்கிய நிகழ்வாக இந்த இடுவாய் மண்ணை காப்பாற்ற
எங்கள் இடுவாய் அறுபத்தி மூணு வேளாம்பாளையத்துலேருந்து சின்ன காளிபாளையம் போகிற ரோட்டில் க கழிவு கிடங்கு ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
வீர உரையாற்ற கட்சி சார்பற்ற விவசாய சங்க மாவட்ட தலைவர் அண்ணன் மாவன் ஈஸ்வரன் அண்ணன் அவர்களை வீர உரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது வந்து நாங்கள் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு போராட்டம் பண்ண வந்துட்டோம். எதனாலனா எங்களுக்கு சுற்றி இருக்கிற மக்கள் வந்து விவசாய பூமி தான். இங்கே சுற்றி இருக்கிற விவசாய பூமி பாதிக்குது. திருப்பூரில் இருக்கிற கழிவு பூரா அங்கே வந்து இங்கே கொட்டுறேங்கிறாங்க.
ஆனா வாங்க.
இது விவசாய கா காக்கணும்னு போராடுறாங்க. அப்புறம் ஏன் விவசாயத்தை அழிக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்க நீங்கள்?
இனிய காலை பொழுதில் இடுவாய் மண்ணை காப்பாற்றப்பட வேண்டும் என்பது மட்டுமல்ல, அறுபத்தி மூணு
ஏன் இந்த கழிவு கொண்டு வந்து இங்கே கொட்டுறீங்க? விவசாயத்தை காப்பாற்றணும் காப்பாற்றணும் தான் போராடுறோம். இப்போ விவசாயத்தை அழிக்கிறக்கே நீங்கள் ஏற்பாடு பண்ணால் இது என்ன அநியாயம்? நீங்கள் கொண்டு போய் கொட்டுங்க, எங்கேயோ கொண்டு போய் கொட்டுங்க.
தயவு செய்து இங்க முன்னால இருக்கிறவங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா பின்னால வந்து நின்னீங்கன்னா மிக சிறப்பா இருக்கு.
ஆ திருப்பூருக்குள்ள எத்தனை இடம் இல்லைங்களா? அங்கே கொண்டு போய் கொட்டுங்க. இங்கே ஏன் விவசாய பூமி பாதிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து கொட்டுறீங்க? இங்கே வாய்க்கால் இருக்குது. அறி அறிவியல் பூங்கான்னு அறிவிச்சாங்களே, அறிவியல் பூங்கா ஒரு அரை ஐநூறு மீட்டர் கூட இல்லை.
எல்லாரும் அப்படியே முன்னால. ஆமாங்க, தயவு செய்து இந்த நிகழ்ச்சி துவக்கிறதுக்கு ஏதுவா எல்லாம் ஒத்துழைப்பு செய்யுங்க.
அங்கே குழந்தைங்க வராங்க. அந்த சுவாசமெல்லாம் குழந்தைங்களுக்கு, குழந்தைங்க சுவாசிச்சாங்கன்னா பூரா நோய் தான், நிறையா நோய் தானே வரும்.
முன்னால கூடி நின்றுட்டோம்னா பின்னால் இவ்வளவு பெண்கள் வந்து நம்முடைய போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்க வந்திருக்கிறார்கள்.
நுரையீரல் பாதிக்கும், இதய பாதிக்கும், எத்தனை எத்தனை நோய் வந்துருக்குது, புது புதுசாக நோய் வந்துருக்குது.
அவர்களும் தெரிய வேண்டும். தயவு செய்து இங்கே இருப்பவர்கள்
நீங்கள் தயவு செய்து சொல்கிறேன், இங்கே குப்பை கிடங்கு ஆரம்பிக்க கூடாது. ஆரம்பிச்சா இங்க உயிர் போற அளவுக்கு போராட்டம் நடக்கும்.
சாமியானத்துக்கு பின்னால போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனை உயிர் போனாலும் சரி, இந்த போராட்டம் கைவிடுற வரையும் நாங்கள் போரா தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம்.
தயவு செய்து முன்னால் நிற்பவர்கள் பின்னால் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பா இது நடக்கும். இதை கைவிட்டே ஆகணும். எங்க பகுதியில் நாங்கள் இது உயிர் போனாலும் இது அனுமதிக்க மாட்டோம்.
இந்த மண்ணை காப்பாற்றுவதற்காக இடுவாய் மண் மட்டுமல்ல, ஆறுமுத்தாம்பாளையமாக இருக்கட்டும், கரைப்புதூர் அறுபத்தி மூணு வேலம்பாளையம் போன்ற பகுதிகளை காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த மிக அற்புதமான பெருந்திரளான இந்த போராட்டத்திற்கு வருகை
இந்த இந்த குப்பை கிடங்க அனுமதிக்க மாட்டேன். எத்தனை திருப்பூருக்குள்ள எத்தனை பக்கம் நான் பார்த்துருக்கிறேன். எத்தனை குப்பை கிடங்கு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு எல்லா மக்களும் பாதிச்சு ஜிஹெச்ல ஒரு படுக்கிறவங்க கூட இடம் இல்லை, எல்லாம் கீழே படுத்துட்டு இருக்கிறாங்க. ஏன் எந்த ஆஸ்பத்திரியில் போய் எவ்வளவு செலவு பண்ணி இருக்கிறது? தயவு செய்து சொல்றேன், இந்த குப்பை கிடங்க வந்து இது இந்த ஏற்பாடை வந்து கைவிட்டுருங்க.
இடுவாய் பேசுகிறோம். எங்களுக்கு வந்து இந்த காடு தான் ஒரு மழை வாரக்கு ஒரு உதாரணமாக இருந்தது. எங்களுக்கு இந்த காட்டை எந்திரிச்சு பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு அழகாக இருக்குது. நாங்கள்லாம் இந்த ஒரு ரோட்டோரத்தில் சாலை போட்டு நாங்கள் குடிசை போட்டு அப்போ இருந்தப்போ எங்களுக்கு ஒரு நல்ல ஆறுதலாக இருந்துச்சு இந்த காடு. இந்த மழை வளத்தை அத்தனையும் அழிச்சு பக்கத்தில் தண்ணி டேங்கு கட்டி அந்த சாக்கடை கொண்டாந்து உள்ளே கொட்டி அந்த தண்ணி நாங்கள் குடிக்கிறதுக்கு இல்லாமல் போச்சு. பக்கத்தில் அரை கிலோமீட்டருக்கு வீ ஊர் இருக்குது. அந்த ஊர் அழிஞ்சு நாசமாக போகிறக்கா இந்த மாதிரி பண்ணுறீங்க. எதுக்காக மக்களை கொல்றதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க? நீங்க எதுக்கு என்ன நல்லா செய்றீங்க? சிஎம் அவர்கள் தயவு செஞ்சு இதை எடுத்து நீங்க முதல்ல பார்க்கணும் அப்படி நான் கேட்கிற பொதுமக்களுக்காக நீங்க உதவி செஞ்சே ஆகணும்.
இந்த போராட்டத்தின் முக்கிய நிகழ்வாக துவக்க உரையை வழங்க இருக்கும் கட்சி சார்பற்ற விவசாய சங்க மாவட்ட தலைவர் அண்ணன் ஈஸ்வரன் அண்ணன் அவர்களை வீர உரை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கடைசியில வரக்கூடாது எதுவுமே. நீங்க வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னு வந்து பாருங்க. மக்களை கொல்லாம விட மாட்டாங்க. இதுல ஒரு அஞ்சு அறுபது பாதிச்சு எல்லாம் குழந்தை குஞ்சு வயசானவங்க எல்லாம் சாக போறாங்க. அப்புறம் வந்து நீங்க கேட்க வேண்டாங்க. ஃபர்ஸ்ட் தயவு செஞ்சு வாங்க, சிஎம் அவர்கள் கேளுங்க, கேட்டு வாங்க, வந்து உதவி செய்யுங்க எங்களுக்கு.
இனியதான காலை பொழுதில் நம்முடைய இடுவாய் மண்ணை காப்பாற்றியாக வேண்டும்.
ஏழைகளுக்காக நாங்க யார் இடத்துல போய் கேட்போம்? உங்க இடத்துல தான் நாங்க கேட்க முடியும்.
அறுபத்தி மூணு வேலம்பாளையத்தை மட்டுமல்ல, கரப்புதூரை மட்டுமல்ல, ஆறுமுத்தாம்பாளையத்திலும் நாம் குடியிருந்தாக வேண்டும்.
நீங்க தயவு செஞ்சு வாங்க. இந்த அழகான பூமி அழிக்க அழிச்சு எல்லாம் பண்றாங்க. ஏன் நல்ல ஒரு ஹாஸ்டல் கட்டுங்க, அழகா ஒரு பள்ளிக்கூடம் கட்டுங்க. ஏன் இப்படி பண்றீங்க?
அதற்காக நடைபெறுகிற இந்த மகத்தான போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற அத்தனை தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் பற்றோடு வந்திருக்கிற அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்களுக்கும் பொது சமூக ஆர்வலர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நானும் இந்த மண்ணின்.
எங்களை பார்த்தா உங்களுக்கு மக்களாட்டு தெரியலையா? எதுக்காக நீங்க இப்படி பண்றீங்க? தயவு செஞ்சு சிஎம் சார் வந்து கேளுங்க, என்னன்னு கேளுங்க. ஆளுக்கு நிறைய கூட்டம் சேர்ந்து இருக்குது. நீங்க வாங்க பாருங்க, பொதுமக்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்க ஏழையான உங்ககிட்ட தான் கேட்க முடியும் எதையுமே. சிஎம் சார் தயவு செஞ்சு வாங்க வாங்க வாங்க, வந்து பாருங்க, என்னன்னு கேளுங்க.